அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகளில் இன்றைய தலைப்பு ஊக்கமது கைவிடேல். ஒரு தொழில் செய்கின்ற காலத்தில் உண்டாகும் இடையூறுகளால் உற்சாகம் குறைந்து போகாமல் அத்தொழிலில் இடைவிடாமல் கவனத்தை செலுத்த வேண்டும். சுகர், துருவன் முதலிய முனிவர்கள் தாம் தவம் செய்கின்ற காலத்தில் உண்டான பெரும் தடைகளை பற்றி கவலை கொள்ளாமல் தம்முடைய தவத்திலேயே ஊக்கத்தை செலுத்தி வந்த காரணத்தால் முடிவில் பெரும் பதவிகளை அடைந்தனர். பதினாறு வயதினையே தனது ஆயுட்காலமாக பெற்ற மார்க்கண்டேயனும் தான் மேற்கொண்ட சிவபூஜைக்குண்டான பல இடையூறுகளையும் பொருட்படுத்தாமல் மேலும் மேலும் ஊக்கத்தை செலுத்தி வந்த காரணத்தால் கடைசியில் யமனையும் வென்று என்றும் பதினாறு வயதுடையவனாகினான். சிரஞ்சீவி. ஸ்காட்லாந்து தேசத்தில் ராபர்ட் புரூஸ் என்ற பெயருடைய அரசன் ஒருவன் இருந்தான். அவன் தன்னுடைய பகைவர்களோடு பல தடவை போர் புரிந்து தோல்வியடைந்து கடைசியில் தான் ஒன்றியாக ஓடி ஒரு குடிசையில் ஒளிந்து வசிக்க நேரிட்டது. பலமுறை முயன்றும் தோல்வியடைந்த ராபர்ட் புரூஸ் தன்னுடைய ஊக்கம் குறைந்து இனி தன் முயற்சியால் ஒன்றும் பயனில்லை என்று கருதி தான் அடைந்த இழிந்த நிலையை குறித்து தினமும் வருந்தியிருந்தான். ஒரு நாள் புரூஸ் தனது குடிசையில் மல்லாந்து படுத்து கவலையோடு இனி என்ன செய்வதென்று யோசித்து கொண்டு இருக்கையில் ஒரு சிறு சிலந்தி அக்குடிசையின் ஒரு உத்தரத்திலிருந்து மற்றொரு உத்தரத்திற்கு தன் வலையை கட்ட எண்ணி ஓர் உத்தரத்தில் தன் மெல்லிய நூலை கட்டிவிட்டு மற்றொரு உத்தரத்துக்கு பாய்ந்தது. இடைவெளி அதிகம் இருந்தமையார் சிலந்தி மற்றொரு உத்தரத்தை அடையாமல் கீழே விழுந்துவிட்டது. அதற்கு பின் வாங்காத அச்சிலந்தி மீண்டும் மேலேறி முன் போல பாய்ந்தது. அப்பொழுதும் கீழே விழுந்துவிட்டது. இவ்விதமாக ஆறு முறை முயன்றும் சிலந்தி தன் காரியம் கைகூடாமல் கீழே விழுந்தது. தான் செய்த முயற்சியார் களைப்படைந்த சிலந்தியும் தன் வசம் தப்பி கீழே விழுந்தது. இதன் செய்கையை உற்று நோக்கி கொண்டிருந்த புரூஸ் பின்வருமாறு சிந்திக்கலானான். இந்த சிலந்தியும் நாமும் ஒரு நிலையில் இருக்கிறோம். நாம் நமது பகைவரோடு ஆறு முறை போர் புரிந்து தோற்று களைத்தோம். இச்சிலந்தியும் தனது முயற்சியில் ஆறு முறை தோற்று களைப்படைந்தது. இனி இதற்கும் வழி இல்லை, நமக்கும் வேறு வழி காணும். இச்சிலந்தி இப்படி களைத்த பின் இன்னும் முயற்சி செய்தல் அறிவீனமாகுமாறு போல நாமும் இனி முயல்வோமானால் அதுவும் அறிவீனமாகும். இருந்தாலும் இச்சிலந்தி இன்னும் முயன்று தன் தொழிலை நிறைவேற்றுமானால் இதனையே நமக்கு கடவுள் அனுப்பிய நற்குறியாக கொண்டு நாமும் முயல்வோம் என எண்ணி எண்ணிக்கொண்டிருக்கையில் சிறிது நேரம் களைப்பாறிய சிலந்தி முன்போல் மேலேறி தன் ஊக்கம் குறையாமல் ஓர் உத்தரத்திலிருந்து மற்றோர் உத்தரத்திற்கு தன் முழு வலியோடும் பாய்ந்தது. இந்த முறை அச்சிலந்தி மறு உத்தரத்தை அடைந்தது.
உடனே ராபர்ட் புரூஸ் தனது கவலையை ஒழித்து நாலா மூலையிலும் சிதறுண்டு போன தன் சேனையை மீளவும் கூட்டி ஏழாம் முறை தனது பகைவரை எதிர்த்தனன். இம்முறை ராபர்ட் புரூஸ் தனது பகைவரை முறியடித்து வெற்றி அடைந்தான். ஊக்கமது கைவிடேல் என்னும் நீதியை சிலந்தியின் செய்கையால் அறிந்த ராபர்ட் புரூஸ் தானும் அவ்வழி நடந்து தன் கருத்தை முற்றுவித்தனன். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.